ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஏகாதசி விரத கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் தானே. இந்த கதை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன், இது மூணாவது தடவை. கடவுள் மேலே நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கேட்டு பாருங்களேன். அயோத்தியில் வந்து ராமதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப சோம்பேறியா, வீட்டில் வந்து டெய்லி சாப்பிட்றது தூங்குறது இதுதான் அவருடைய வேலையாக. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவரை பார்த்தாவே கோபம் வந்துருச்சான். உடனே நீ ஏதாவது போய் ஆசிரமத்துலையாவது சேர்ந்துக்கோ, இங்கே பொழுதுனைக்கு இப்படி தூங்கிக்கிட்டே இருக்காத அப்படின்னாங்களாம். அவருக்கும் இது நல்ல யோசனையாக தோணுச்சான். ஆசிரமத்துக்கு போனால் அங்கே என்ன சாப்பிட வேண்டியது தூங்க வேண்டியது இதுதான் வேலை இருக்கும், அங்கே எந்த வேலையும் இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி அயோத்தியில் நல்ல ஆசிரமமாக எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். போனால் எல்லா இடத்துலையும் வத்தலம் தொத்தலமாக இருந்தாங்களாம். அப்புறமேட்டு பார்த்தா ஒரு ஆசிரமத்தில் மட்டும் குருவும் குண்டாக இருந்தாங்களாம், அங்கேருந்த சீடர்களும் குண்டாக இருந்தாங்களாம். அதை பார்த்ததுமே சரி சரி இங்கே நல்லா சாப்பாடு போடுவாங்களாட்டிருக்குது, இங்கே எப்படியாவது சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்தில் போய் சேர்ந்துக்கிட்டாராம். சேர்ந்துட்டு அந்த குருக்கிட்ட சொன்னாராம், குருவே எனக்கு வந்து சாப்பாடு தான் முக்கியம், எனக்கு மூணு வேளையும் சாப்பாடு மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு அந்த குரு வந்து இல்லைப்பா ரெண்டு வேளை தான் கொடுப்போம், அதை வேணால் நீ மூணு வேளையாக மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். சரி இதாவது கிடச்சிதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த ஆசிரமத்தில் சேர்ந்துக்கிட்டாராம். பஜனை பாடுவாராம், தூங்குவாராம், சாப்பிடுவாராம், இப்படியே போயிடுச்சாம். ஆசிரமத்தில் போய் சேர்ந்ததுமே வர முதல் ஏகாதசியும் அது. சமையல் அறைக்கு போய் பார்க்குறாங்களா, அங்கே யாருமே சமைக்கவே இல்லையா. உடனே அவர் ஏன் இன்றைக்கி சமைக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இன்றைக்கி ஏகாதசி, அதனால் எல்லாரும் விரதம் அப்படின்னாங்களாம். இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நான் வேறு ஆசிரமத்துலையாவது போய் சேர்ந்துருப்பனே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு வந்து அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவர் சொன்னாராம், ஏகாதசி அன்னைக்கு எந்த ஆசிரமத்துலையுமே சாப்பாடு இருக்காது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே குருக்கிட்ட போய் நான் சாப்பிடாம இருந்தால் துவாதசி அன்னைக்கு நான் இருக்கவே மாட்டேன், பசியிலே செத்துடுவேன், அதனால் எனக்கு ஏதாவது வேலையாவது கொடுங்க, நான் செய்கிறேன், எனக்கு சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு குரு வந்து தம்பி உனக்காக மட்டுமே சமையல் செய்ய முடியாது, இந்த பாரு அங்கே ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலைக்கடியில் ஒரு மரம் இருக்கும் பாரு, நல்லா பெருசாக காத்தோட்டமாக இருக்குது, சாமானை தரேன், நீ வேணால் போய் அங்கே சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மேனேஜர்கிட்ட வந்து இந்த இவருக்கு ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ மாவு அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்துரு அப்படின்னாங்களாம். வாங்கினதுமே குரு சொன்னாராம், நீ வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதில் ஒரு துளசி இலையை வச்சு நீ வந்து ராமருக்கு படைச்சிட்டு அப்புறமேட்டு தான் நீ சாப்பிட்ணும் அப்படின்னாங்களாம். அப்பா நம்மளுக்கு சாப்பிட பொருள் கொடுத்ததே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த மரத்துக்கிட்ட எல்லாம் சமை இவர் தான் முன்ன பின்ன சமைச்சதில்லைல்ல, அதனால் எப்படியோ சமைச்சிட்டாராம். சமைச்சு முடிச்சுட்டு துளசி இலையை தேடுறாராம் தேடுறாராம், தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளார அவருக்கு பசியில் மயக்கமே வந்துடுச்சாம். அப்புறமேட்டு பிரபு ராமரே வாங்க, உங்களுக்காக அன்பாக சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு கூப்பிட்டாராம். அதுக்கப்புறம் ராமர் வரவே இல்லையா. இவருக்கும் ரொம்ப கஷ்டமாயிருச்சாம். நீங்கள் வந்தால் தான் நான் சாப்பிட முடியும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கெஞ்சினாராம். சீதாதேவி அதை பார்த்துட்டு அவர் தான் இத்தனை தடவை கூப்பிட்றாருல்ல, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னாங்களாம். ராமர் இரு கொஞ்ச நேரம், அவர் என்ன தான் பண்ணுறாரே பார்க்கலாம் அப்படின்னதுமே ஆசிரமத்தில் வகை வகையான பலகாரங்கள், நல்ல சுவையான உணவுலாம் இருக்கும். இங்கே வந்து வெறும் சப்பாத்தி மட்டும்தானே இருக்குது அப்படின்னு தானே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க அப்படின்னாங்களாம். ரொம்ப பாவமாக. அப்புறமேட்டு சீதாதேவி வந்து அவர் ரொம்ப கெஞ்சுறாரு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னதுமே உடனே ராமர் சொன்னாராம், சரி வா நீயும் வா போகலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போனாங்களாம். போகும்போது இவங்க ராமரையும் சீதாவையும் பார்த்துட்டு அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சாம் மனசு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, இவர் வந்து ராமருக்கும் இவருக்கும் மட்டும்தான் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காரு, கூடவே சீதாதேவி வேறு வந்துட்டாங்கல்ல, அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இருக்கிற சாப்பாடு இவங்க ரெண்டு பேருக்குமே சரியாக போயிடுமே, நாம் எதை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராமர் அவரை பார்த்து, ஏப்பா நான் வந்தது உனக்கு மகிழ்ச்சியாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஐயோ ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச சாப்பாடெல்லாம் ராமருக்கும் சீதைக்கும் கொடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு இவங்க போன வாட்டி மறுபடியும் குருக்கிட்ட போய் துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிட்டாராம். அடுத்த ஏகாதசி அன்றைக்கி, குருவே நீங்கள் போன தடவை கொடுத்த பொருள் எனக்கு பத்தலை, இந்த தடவை சேர்த்தி கொடுங்க அப்படின்னாங்களாம். சரி இவர் வந்து இன்னும் ரெண்டு வேளை சேர்த்தி சாப்பிடுவார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அதில் ரெண்டு ரெண்டு கிலோ கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாராம் குரு. சரின்னு இவரும் போய் சமைச்சு வச்சுட்டு அப்புறமேட்டு துளசி இலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு, சரி போன தடவை ராமர் கூப்பிட்டோம், சீதையும் வந்துட்டாங்க, இந்த தடவை ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மூணு பேர்த்துக்கு சாப்பாடு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராமரே சீதையே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். கூப்பிட்டதுமே பார்த்தா ராமர், சீதை, லட்சுமணன் அப்படின்னு மூணு பேர் வந்துட்டாங்களாம். என்னடா அது ஒருத்தரை கூப்பிட்டா ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேரை கூப்பிட்டா மூணு பேர் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி நாம் ஏகாதசி விரதம் தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க மூணு பேர்த்தையும் பார்த்து அவங்களுக்கு இருக்கிற சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்களாம். ராமர் கேட்டாராம், என்னப்பா உனக்கு நான் வந்தது சந்தோஷம் தானே அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஏகாதசியும் வந்துதான். ஏகாதசியில் வந்து இவர் வந்து நீங்கள் கொடுத்த பொருளெல்லாம் எதுவுமே எனக்கு பத்த மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். என்னடா இவன் கேட்கும் போதெல்லாம் பொருள் பத்தலைன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு குருவும் சரி மூணு வேளை சாப்பிடுவான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வேண்டின பொருள் எல்லாம் கொடுத்துட்டாங்களாம். உடனே வந்து ராமரை சீதையே லக்ஷ்மணனே வாங்க அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்டாராம். இவர் கூப்பிட்டது மூணு பேர்த்த, ஆனால் வந்தது நாலு பேர். ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் நாலு பேர் வந்துட்டாங்களாம். இவங்கள பார்த்ததுமே என்னடா அது இவங்க மூணு பேருமாவது கொஞ்சம் இதாக சாப்பிடுவாங்க, ஹனுமன் வந்து கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டார், இந்த தடவையும் நாம் விரதம் தான் போல இருக்கு, நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். ராமர் வந்து என்னப்பா நான் வந்தது சந்தோஷம் தானே அப்படின்னாங்களாம். இவர் அப்படியே கோபமாக ஆஞ்சநேயரை பார்த்துக்கிட்டே சந்தோஷம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கிளம்பும்போது அடுத்த தடவை நீங்கள் எத்தனை பேர் வருவீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்களாம். ஏப்பா அப்படி கேட்குற அப்படின்னு சொன்னாராம். இல்லை இல்லை நீங்கள் எத்தனை பேர் வருவீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் சமைச்சு வைப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ராமர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாராம். சரின்ட்டு அடுத்த ஏகாதசி வந்து தான் இவர் குருக்கிட்ட போய் நீங்கள் கொடுக்குற பொருள் எதுவுமே பத்த மாட்டேங்குது, இன்னும் நிறையா கொடுங்க அப்படின்னாங்களாம். குருவுக்கு சந்தேகம் வந்துருச்சான், என்னடா அது இவன் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் பத்தலை பத்தலைங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டுங்கிற எல்லா பொருளையும் கொடுத்துட்டு ஒரு சிஷ்யனை அனுப்பி அவன் போய் என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டாராம். சரின்ட்டு இவர் போனவர் என்ன பண்ணாரா, எல்லா பொருளையும் வச்சுட்டு ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமனே வாங்க நான் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். கூப்பிட்டு இவர் பாட்டுக்கு போய் படுத்துக்கிட்டாராம். அப்புறமேட்டு பார்த்தா ராமர், சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன், கைகேயி, சுமித்திரை, கோசலை, ஹனுமன் அப்படின்னு சொல்லி ஒரு படையே வந்துடுச்சாம். அப்புறமேட்டு ராமர் கேட்டாராம், என்னப்பா நீ சமைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ராமதாசர் சொன்னாராம், நீங்கள் எத்தனை பேர் வருவீங்கன்னு எனக்கு செய்யலை, பாருங்கள் பொருள் எல்லாம் வச்சுருக்கேன், நீங்களே சமைச்சு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாராம் சலுப்பா. உடனே வந்து ரா சீதாதேவி சமைச்சாங்களாம், ராமர் காய் வெட்டி கொடுத்தாராம், பரதனும் சத்ருகனும் வந்து விறகுகள்லாம் பொறுக்கிறதுக்கு போயிட்டாங்களாம். அந்த மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்களாம். என்னடா இது ராமரும் சீதையும் சமைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே வந்துட்டாங்களாம். அந்த இடமே வந்து ஒரு திருவிழா மாதிரி ஆயிடுச்சாம். இந்த பார்க்க வந்த சிஷ்யனோட கண்ணுக்கும் ஒன்றுமே தெரியல. என்னடா போனவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு குருவும் பின்னாலேயே வந்து பார்த்தா இந்த ராமதாசர் வந்து படுத்திருக்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுதாம். ஏப்பா நீ எதுவும் சமைக்கலையா, படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு ராமதாசர் சொன்னாராம், என்ன குருவே, சீதாதேவி சமைக்கிறாங்க, ராமர் காய் வெட்டி கொடுக்குறாரு, பரதன் சத்ருகனன் அப்படின்னு சொல்லி ஒரு படையே இங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னாங்களாம். அவருக்கு வந்து ஒன்றுமே புரியலையா, என்னப்பா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு எனக்கு ராமரோட தரிசனம் கிடைக்கணும், நீ கொஞ்சம் ராமர்கிட்ட சொல்லு அப்படின்னாங்களாம். உடனே ராமதாசர் வந்து, அப்பா ராமரே, இவர் தான் எங்களுடைய குரு, எங்களுடைய குருவுக்கு உனக்கு காட்சி கொடு அப்படின்னு சொன்னாராம். உடனே ராமரும் வந்து சீதாதேவியோட அவருக்கு காட்சி கொடுத்தாங்களாம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, குரு வந்து ஒரு துளசி இலையை வச்சு நீ சாமியை கும்பிட்டு சாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னாங்க. இவரோட அறியாமையினால் இவர் என்ன பண்ணார், சாமிக்கு வச்சு படைக்கும் போது சாமி நேர்லேயே வந்து சாப்பிடுவாருன்னு நினச்சிக்கிட்டு தான் இவர் ஒவ்வொரு தடவையும் சாமி வந்து சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் வந்து இவருக்கு ராமர் தரிசனமே கிடச்சிருக்கு. இவரால் தான் வந்து இவருடைய குருவுக்கும் ராமர் தரிசனம் கிடச்சிருக்கு. இதை பார்த்ததுமே அவங்களுடைய குருவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி கண்ணில் தண்ணியே வந்துருச்சாம். உன்னோட உண்மையான பக்தியை நான் புரிஞ்சிக்காத போயிட்டேனே, நீ எப்பவும் பசி பசின்னு சொல்கிறதுனால உனக்கு பக்தி இல்லைன்னு நினச்சிக்கிட்டேன், நீ தான் பெரிய பக்திமான் அப்படின்னு சொன்னாங்களாம். நம்பிக்கை தான் நம்மளுக்கு கடவுள். நாமளும் நம்பிக்கையாக கடவுளுக்கு பிரசாதம் வச்சு கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வருவார். சரி, இந்த ஏகாதசி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. இந்த பாட்டை வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் தேடி பாருங்கள். நடிகர் சுருளிராஜன் அவர்கள் வந்து ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச மாடியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருப்பார். அந்த பாடலோட வரிகள் எல்லாமே வந்து இந்த கதை மாதிரியே இருக்கும். நீங்கள் அதை நேரில் பார்க்கும்போது இந்த கதையும் அந்த பாட்டும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப நெ மனசுக்கு நெருக்கமாயிடும். இதே மாதிரி குட்டி குட்டி கதைங்களை உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கே கடவுள் கதையை கேட்க கேட்க இன்னும் ஆர்வமாக கேட்பாங்க. கே சொல்லிடலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.